வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த சேனல்ல எப்பவும் பார்க்குற மாதிரி சாரீஸ் தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த சாரீ ஒரு linen cotton saree. Linen saree maximum எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர், நிறைய டிசைன், நிறைய வெரைட்டி இருக்கு. அதை நீங்க ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க மேல டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீல பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு. அதாவது கலர் காம்பினேஷனும் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி கலரும் நிறைய இருக்கும், டிசைனும் வேற வேற டிசைன்ல இருக்கும். ஆஹ் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி எல்லா சாரியும் இருக்கிறது இல்ல, வேற வேற கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி. ஏன்னா இதுக்கு பெருசா மெயின்டெனன்ஸ் கிடையாது. நம்ம நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அப்படியே நிழல்ல காய வச்சு எடுத்து அயன் பண்ணி கட்டினீங்கன்னா கட்டிக்கலாம். இப்ப வீட்டுல இருக்கீங்கன்னா அயன் பண்ண தேவையில்ல, அப்படியே கட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சாரீ தான். அதே மாதிரி இது வெயிட்லெஸ்ஸா இருக்கும், வெயிட்டே இருக்காது இந்த சாரீக்கு. வெயிட்லெஸ்ஸா இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இது ஒரு காட்டன் சாரீ தான். காட்டன் சாரீங்கிறதுனால இது எல்லா கால டைம்லையும் நம்ம சம்மர்ல கூட இதை வேர் பண்ண முடியும். இது ஆஃபீஸ் போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சாரியா இருக்கும். ஆஹ் ஏன்னா ஆஃபீஸ் போறவங்களுக்கு நிறைய சாரீ தேவைப்படும். அதாவது ஒர்க்கிங் உமனுக்கு வந்து நிறைய சாரீ தேவைப்படும். கம்மி ரேட்ல இந்த மாதிரி சாரீ நிறைய டிசைன்ல கிடைக்குது அப்படிங்கிறதுனால நீங்க வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு நிறைய ஆஹ் உங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி கலர்ல டிசைன்ல நீங்க வேர் பண்ண முடியும். அதனால ஆஃபீஸ் போறவங்களுக்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மெயின்டைன் ஈஸி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இது வந்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இப்போ நீங்க இதை வந்து வாஷிங் மிஷின்ல வாஷ் பண்ணலாம்னா தாராளமா வாஷ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீ நீங்க வாஷிங் மிஷின்ல போடாம இருக்கிறது நல்லது. இந்த சாரீ பாத்தீங்கன்னா அயன் பண்ணாட்டாலும் கசங்காது. ஏன்னா இந்த இந்த மெட்டீரியல் லெனின் மெட்டீரியல் அந்த மாதிரி தான் கசங்காம இருக்கும். அதனால இது வந்து உங்களுக்கு அயன் பண்ண வேண்டிய கண்டிப்பா அயன் பண்ணி கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் அவ்வளோத்தையும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதுல இருந்து நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை வந்து ஆஹ் எடுத்துக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து அஞ்சுல இருந்து ஆறு நாள்ல தான் சாரீ உங்க கைக்கு கிடைக்கும். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு சாரீ வித் பிளவுஸ் வந்துடும். இதுல ரன்னிங் பிளவுஸ் உண்டு. ரன்னிங் பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்லயே இருக்கும். அது ஒவ்வொரு சாரிக்குமே அந்தந்த கலர் பார்டர் பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல ரெகுலரா போட்டுட்டு இருக்கோம். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிருங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்னென்ன மாதிரியான சாரீ வருது அப்படிங்கிறத நீங்க அப்டேட்ல டெய்லி அப்டேட்ல தெரிஞ்சுக்க முடியும். நீங்க இந்த சாரீ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். நீங்க பார்த்தாலே தெரியும், நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. இதுல நமக்கு பிடிச்ச மாதிரி கலர் நிறைய இருக்கலாம். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அதனால ஆன்லைன்ல நீங்க பேமெண்ட் பண்ண சிஓடி கிடையாது. ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாரீ நாலுல இருந்து அஞ்சு நாள்ல உங்க கைக்கு வந்துரும். கைக்கு வந்ததும் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்கு, இல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்க வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா முடியாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.